அதிவேகமாக ஓட்டினால் அபராதம். ECR சாலையில் காவல்துறை நடவடிக்கை. உலக நுகர்வோர் தினம் கொண்டாடிய மதர் தெரசா செவிலியர் கல்லூரி மாணவர்கள். தமிழகத்தின் அரசியல் நிலை மாறியுள்ளது. தைலாபுரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. கிழக்கு கடற்கரை சாலையில் மீண்டும் தலை தூக்கும் அதிவேகமாக வாகனங்களை செலுத்தும் முறை. புதுவை தமிழ்நாடு கிழக்கு கடற்கரை சாலையில் அதிவேகமாக வாகனங்களை செலுத்தி வரும் வாகன ஓட்டிகளால் அடிக்கடி கிழக்கு கடற்கரை சாலையில் பெரும் விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் கிழக்கு கடற்கரை சாலையில் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அப்போது அவ்வழியாக அதிவேகமாக வந்து அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி உடனடியாக அபராதம் விதித்து வாகன ஓட்டிகளை எச்சரித்தும் அனுப்பினர்.
நேற்று அதிகம் சார். மடக்கு.
கோவில்பட்டியின் சமத்துவ மக்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் அதிமுகவில் இணைந்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இனமணிச்சி சந்திப்பில் சமத்துவ மக்கள் கட்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆனிமுத்து மற்றும் 10க்கும் மேற்பட்டவர்கள் சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்து விலகி அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் அன்புராஜ் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இதில் அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அன்புராஜ், ஆவின் பால் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், மாவட்ட கலை இலக்கிய பிரிவு செயலாளர் போடுசாமி, சண்முகம், கனி, மணிராஜ் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோவில்பட்டியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீரென உணவகங்களில் ஆய்வு மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறையின் நியமன அலுவலர் மாரியப்பன், கோவில்பட்டி ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர் செல்வபாண்டியன் ஆகியோர் கோவில்பட்டி பகுதிகளில் உள்ள உணவுப் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கோவில்பட்டி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள VMS நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஜெயா ஸ்வீட்ஸ் கடலை மிட்டாய், மிக்சர் மிட்டாய் என எள் மிட்டாய் தயாரிக்கும் கம்பெனியை ஆய்வு செய்தனர். அந்த கடலை மிட்டாய் தொழிற்சாலை மிகவும் சுகாதாரக்கேடாகவும் உரிய கணக்குகள் இல்லாததாக இருந்தது. இதனை கண்டறிந்த அதிகாரிகள் சுகாதாரக்கேடாக உள்ள 840 கிலோ மாவுகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் 840 கிலோ மாவுகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் உரிய லேபிள் இல்லாத காரணத்தினால் 100 கிராம் எடையுள்ள 500 மிக்சர் மிட்டாய் பாக்கெட்டுகள், 800 கடலை மிட்டாய் பாக்கெட்டுகளும் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து கடலை மிட்டாய் தயாரிப்பு கம்பெனியின் உணவு பாதுகாப்பு உரிமத்தினை தற்காலிகமாக ரத்து செய்தும் அந்நிறுவனத்தின் உற்பத்தியை உடனடியாக நிறுத்தி வைத்தும் மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் மாரியப்பன் உத்தரவிட்டுள்ளார்.
மரக்காணம் அருகே அனுமந்தை அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் மயான கொள்ளை மற்றும் தேர் திருவிழா ஆண்டுதோறும் பங்குனி மாதம் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் தற்போது கோவில் திருவிழாவுக்கான கொடியேற்ற விழா துவங்கியது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து 8 நாட்களுக்கு அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மார்ச் 26ஆம் தேதி காளி முறம் ஏறுதல் நிகழ்ச்சிகளுடன் அம்மன் வீதி உலா மற்றும் மேடை நாடகங்கள் நடைபெறும். இதன் முக்கிய நிகழ்ச்சியாக மார்ச் மாதம் 27ஆம் தேதி மயான கொள்ளை மற்றும் அம்மன் திருத்தேர் வீதி உலா நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தமிழ்நாட்டில் நிச்சயம் எங்களது கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. பல்வேறு கட்சிகள் தங்களது கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி உடன்படிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிட தயாராகியுள்ளது. இந்நிலையில் திண்டிவனம் தைலாபுரத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது, எங்களுடைய 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்தே இருக்கும் என வலியுறுத்தி வந்துள்ளோம். அதற்கேற்ப முடிவுகள் தான் தற்போது எடுக்கப்பட்டுள்ளது எனவும், தமிழ்நாட்டில் 54 ஆண்டுகளாக இரு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து வருகிறார்கள். மக்கள் மனதில் ஒரு ஆழமான மாற்றம் வேண்டுமென ஒரு கருத்து இருக்கிறது. அந்த மாற்றத்திற்கு ஏற்ப இன்று எங்களுடைய முடிவுகளை நாங்கள் எடுத்துள்ளோம். நிச்சயமாக தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று கூறினார்.
ஊடக நண்பர்கள் சந்திப்பில் நான் சொல்லி வருவது,
ஏங்க மைக் வேண்டாம் எடுங்க.
எங்களுடைய 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து இருக்கும், அது சம்பந்தமாக இருக்கும் என்று தொடர்ந்து நான் வலியுறுத்தி வந்தேன். அதற்கேற்ப முடிவுகள் தான் இன்று நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
தமிழகத்தின் அரசியல் நிலை மாறியுள்ளது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திண்டிவனம் தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி இடையே கூட்டணி உறுதி செய்யப்பட்டதை அடுத்து செய்தியாளரை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு இருக்கக்கூடிய கொள்கை சற்றும் பிரலாத ஆரம்பத்தில் இருந்து இன்று வரை பாட்டாளி தோழர்களாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து தலைவர்களுக்கும் தோழமை சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், தமிழகத்தின் அரசியல் நேற்றிரவு முதல் மாறியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் முற்றிலுமாக பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துள்ள முடிவு நிச்சயமாக 2024 மற்றும் 26 காலங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் அனைவரும் நினைக்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிகழ்வும் என்று கூறினார்.
இந்த நேரத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு அவர்களோடு இருக்கக்கூடிய கொள்கை சற்றும் கூட பிறழாத ஆரம்பத்திலிருந்து இன்று வரை பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா தலைவர்கள், தோழமை சகோதரர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காரணம், தமிழகத்தினுடைய அரசியல் நேற்று இரவிலிருந்து மாறி இருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தினுடைய அரசியலை முற்றிலுமாக நேற்று பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய முடிவு மாற்றி இருக்கிறது. நிச்சயமாக 2024 மாபெரும் வெற்றி, 2026 தமிழகத்தில் நாம் அனைவரும் நினைக்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிகழும். அதனால் மறுபடியும் ஐயா மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அன்போடு எங்களை இங்கே வரவழைத்து எங்களுக்கு காலை சிற்றுண்டி அளித்து தன்னுடைய அன்பையெல்லாம் பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் இரவோடு இரவாக கோயம்புத்தூரிலிருந்து வருவதற்கு முக்கியமான காரணம், ஒரே மேடையிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவோடு டாக்டர் ஐயாவை அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையோடு இரவோடு இரவாக கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கின்றோம். மருத்துவர் ஐயா, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா இருவரும் தன்னுடைய
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபசர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure 100% safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and JEE crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number 58/2, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் LPG Indane composite cylinder தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை, அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது.
சிலிண்டர் LPG அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். LPG வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள 14.2 கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து இண்டேன் காம்போசிட் 10 kg cylinder வாங்கிக் கொள்ளலாம். 10 kg அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் 3500 மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane 10 kg composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் 18, 6வது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone 0413 2204720 and 2206088. Cell 9095781888, 9750913388 மற்றும் 9489333668.
மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி சார்பாக உலக நுகர்வோர் தின விழா கொண்டாடப்பட்டது. உலக நுகர்வோர் தின விழாவையொட்டி உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு, குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை, மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி, இந்திரா இன்டன் கேஸ் ஏஜென்சி சார்பில் உலக நுகர்வோர் தின விழா கோரிமேட்டில் உள்ள மதர் தெரேசா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுவை மாநில நுகர்வோர் மாவட்ட குறைதீர்ப்பு ஆணைய நீதிபதி முத்துவேல், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை இயக்குனர் Sathyamoorthy, Indian Oil assistant manager Sampathkumar, Indira Indane உரிமையாளர் பரசுராம், நுகர்வோர் சங்கங்களின் ஒருங்கிணைத்த கூட்டமைப்பின் சட்ட ஆலோசகர் சேஷாச்சலம் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் நுகர்வோரின் உரிமைகள் குறித்தும் விளக்கப்பட்டது.
பொருளை வாங்குகிறாரோ, யார் ஒருவர் பணம் கொடுத்து சேவையை பெறுகிறாரோ அவர்கள் எல்லாம் நுகர்வோர். அப்ப நீங்க எல்லாரும் நுகர்வோர். இன்னைக்கு போயிட்டு நீங்க காலையில டிஃபன் வந்து ஹோட்டல்ல வாங்குனீங்கன்னா நீங்க நுகர்வோர். ஈவினிங் சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னா நுகர்வோர் உங்களுக்கு உண்டு. அது நீங்க யூஸ் பண்ற டே டு டே யூஸ் பண்ற உங்களுடைய பர்சனல் யூஸுக்கு தேவையான எல்லா பொருள்களுமே கூட வச்சுக்கலாம். ஆனா சில வழிமுறைகள் உள்ளன, அவ்வளவுதான். நீங்க வாங்கிய பொருள்ல இன்னைக்கு காலையில ஒண்ணு இல்ல, நீங்க யாராவது ஒருத்தர் தம்பி யாராவது ஒருத்தர் அம்மா சொல்றாங்கன்னு போயிட்டு ஒரு கிலோ ரவா வாங்கிட்டு வரீங்க, தினம் கொண்டாடி இருப்பீங்க. இந்த வருஷத்தினுடைய மகளிர் தினத்தினுடைய தீம் என்ன சொல்லுங்க பாப்போம். பெண் மாணவிகள் சொல்லுங்க யாராவது. மகளிர் தினத்தினுடைய இந்த ஆண்டு 2024 தீம் என்ன?
என்னன்னா, பெண்கள் பேரு முதலீடு செய்யுங்கள், அவர்களுடைய முன்னேற்றத்தை வேகப்படுத்துங்கள். இதனுடைய அடிப்படையில தான் இந்த ஆண்டு மகளிர் தினம் இருக்குது. உங்க எல்லாருக்குமே சொல்றேன், நீங்க இதே மொபைல்ல டெய்லி 4 மணி நேரம் 5 மணி நேரம் வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையுடைய செழுமை இருக்கு. எங்கள் நீதிமன்றத்துல போன வாரம் ஒரு மகளிர் தின விழாவில் ஒரு IAS அதிகாரி கலந்து கொண்டார்கள். அவர்கள் சொன்ன விஷயம், பெண்களை வந்து தடுத்து அவர்கள் முன்னேற்றத்தை பயத்தை கலந்துக்கிறதுல ஒரு அச்சம் இருக்கும். அந்த IAS officer சொன்னாங்க, அந்த மீட்டிங்கை நடத்துற தலைவரே நானா இருந்தாங்க, எனக்கு என்ன பயம் இருக்குன்னாங்க. அப்ப என்ன?
வாயுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த டியூப் பேர் என்ன சொன்னேன் நான் உங்களுக்கு? சுரக்ஷான்னு சொன்னேன் நான். சுரக்ஷாக்கு ஆயுள் காலம் வந்து 5 வருடம். என்ன பச்சை டியூப் இருந்தது, அதை மாத்திட்டு இப்ப ஆரஞ்சு டியூப் கொடுத்துட்டோம். ISI முத்திரை வாய்ந்தது. 5 வருஷத்துல முன்னாடி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க சர்வீஸ் பண்ணிக்கலாம். இல்ல வாங்கின கொஞ்ச நாள் மாட்டாங்க. இதுக்கு 190.
அதிவேகமாக ஓட்டினால் அபராதம். ECR சாலையில் காவல்துறை நடவடிக்கை. உலக நுகர்வோர் தினம் கொண்டாடிய மதர் தெரசா செவிலியர் கல்லூரி மாணவர்கள். தமிழகத்தின் அரசியல் நிலை மாறியுள்ளது. தைலாபுரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி.